ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட ரெண்டாவது பாகத்தில் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் தளபதியின் மரணம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் அந்த ஊமை ராணி வந்து ஒரு அரேபிய நாட்டு குதிரையில் வந்தாங்க. அவங்க இப்போ அந்த குதிரையிலேருந்து இறங்கி பொன்னியின் செல்வர்கிட்ட ஏதோ சொல்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க. அதனால பூங்குழலியும் பொன்னியின் செல்வனும் வந்து ஊமை ராணி பக்கத்தில் போகிறாங்க. அப்போ ஊமை ராணி வந்து பூங்குழலி கிட்ட ஒரு விஷயத்த செய்கையில் சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஊமை ராணி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை தான் சொல்கிறாங்க, அது என்ன விஷயமா இருக்கும்னு அருள்மொழிவர்மருக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்போ ஊமை ராணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்க ரெண்டு பேரையும் பின்தொடர்ந்து வர சொல்கிறாங்க. அப்போ அருள்மொழிவர்மர் செய்கையில் இந்த மாதிரி நான் மட்டும் வரணுமா இல்லை கூட இவங்களும் வரட்டுமா அப்படின்னு சேனாதிபதி அப்புறம் மற்றவங்க எல்லாரையும் காமிச்சு கேட்குறாரு. அப்போ கூட இவங்களும் வரட்டும் அப்படின்னு பயப்படாமல் இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது அந்த கப்பல் புதஞ்சு க இருந்ததில்ல, அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இவங்க இப்படி கூட்டிகிட்டு போகிறத பார்த்தா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் போல இருக்கே, என்ன விஷயமா இருக்கும்னு இவருக்கு ரொம்ப ஆர்வம் தாங்க முடியல. இவர் அப்படி பின்னால் போயிட்டுருக்காரு. அப்போ பார்த்தா அந்த இடத்துல, அதாவது வந்தியத்தேவன் ஒரு கப்பலை பார்த்து போனான்ல, அந்த கப்பல் வந்து என்னென்னா, அந்த கப்பல் அந்த வழியாக போயிருக்குதுன்னு இவங்களுக்கு தெரிய வருது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல நிறைய பேர் இறந்து கிடக்குறாங்க. அவங்களோட பணம்லாம் வந்து கிடக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுது. என்னடா இது இவ்வளோ பணம் கிடக்குது, யா யார் என்ன பண்ணியிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அப்போ பார்த்தா இது வந்து இளவரசரை கைது பண்ணிட்டு போகிறதுக்காக வந்த பழுவேட்டரையர்கள் அனுப்புன ஆட்கள்னு தெரிய வருது. அப்போ வந்து யாராவது உயிரோடு இருக்காங்களா பாருங்க அப்படின்னு இளவரசர் கத்தி கூவி கூவி சொல்கிறாரு. உடனே எல்லாரும் எல்லாரையும் பரிசோதித்து பார்க்குறாங்க, யாருக்குமே உயிர் இல்லை. அப்போ ஊமை ராணி இளவரசர்கிட்ட செய்கையில் ஏதோ சொல்கிறாங்க. அவ செய்கையில் சொல்லி அவங்கள வந்து இளவரசரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு ஆளோட உடம்பு இருக்குது. அந்த ஆளோட உடம்புல உயிர் இருக்க மாதிரி இருக்குது. அந்த ஆளோட உடம்பு மொத்தமுமே வந்து ரொம்ப ரத்த கரையாக இருக்குது. முகமும் ரத்தமாக இருக்குது, கை கால் எல்லா இடமும் ரத்தமாக இருக்குது. என்ன இது, யார் இது அப்படின்னு நம்ம இளவரசருக்கு தெரியலை. அப்போ வந்து இளவரசே அப்படின்னு வந்து சத்தம் கேட்ட உடனே இது கலபதியோட குரலாச்சே அப்படின்னு அவர் ரொம்ப பதட்டத்தோட அப்படி க கலபதி பக்கத்தில் உட்கார்றாரு. அப்போ உட்காந்துட்டு கலபதி என்ன ஆச்சு, ஏன் இப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த கலபதி என்ன சொல்கிறான்னா, இளவரசே உங்களை கைது செஞ்சுட்டு போகிறதுக்காக வந்தேன், அதுக்காக எனக்கு தக்க தண்டனை கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு, மற்றவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு யார்கிட்டையாவது சொல்லி அனுப்பணும்னு இருந்தேன். ஆனால் நான் வந்து உங்ககிட்டயே சொல்வேன்னு நான் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். அந்த கலபதி அப்படின்னா என்னென்னா, தளபதின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து பூமியில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு வந்து தளபதி, தலைவராக இருக்கிறவர் வந்து தளபதி. இது வந்து கப்பல் கப்பல் வீரர்கள், கப்பலோட மாலுமிகள் எல்லாருக்கும் வந்து இவர் வந்து தலைவர். அதனால தலைவர் க கப்பல் படை தலைவரை வந்து தல கலபதின்னு சொல்லுவாங்க. அந்த கலபதி என்ன சொல்கிறான்னா, இளவரசே வந்து பழுவேட்டரையர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை கைது பண்ணிட்டு வரணும்னு எனக்கு கட்டளையிட்டாங்க, சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்காருன்னு சொல்லி க கட்டளையிட்டாங்க. அதை நான் வந்து மற்ற மாலுமிகள்கிட்ட சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு பழுவேட்டரையர்கள் சொல்லி அனுப்பியிருந்தாங்க, நிறைய கட்டளை சொல்லி அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு கலபதி சொல்கிறான். அதை கேட்டுட்டு என்ன என்ன களபதி, உன்னோட இதை தானே க கடமையை தானே நீ செஞ்ச, அதுக்கு ஏன் எனக்கு நீ துரோகம் பண்ண தான் நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நான் வந்து இப்படி என்ன பண்ணேன்னா, இளவரசரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாலுமிகள் கிட்டையும் நான் சொல்லலை, கடைசி வரைக்கும் சொல்லலை. ஆனால் எல்லா மாலுமிகளுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி இளவரசரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு. ஆமாம், அது வந்து அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு நான் எவ்வளோ தடவை சொன்னேன். அது அவங்க வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. ஏன்னா பழுவேட்டரையர்களோட அந்தரங் அந்தரங்க ஆட்கள் வந்து எங்கள் கூட ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. அவங்க அவங்க வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் மாலுமிகள் வந்து இவ்வளோ பேர் இருக்கும்போது வந்து எப்படி அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும், அவங்களுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதை நான் அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்படி இளவரசரை கைது பண்ணிட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்து வரமாட்டோம், நாங்கள் வந்து இப்போ இளவரசரை போய் சரணடைவோம், இல்லைன்னா பெரிய வேளாரை போய் சரணடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு அவங்க வந்து மாலுமிகள் வேறு இடத்துக்கு எங்கேயோ போயிட்டாங்க. நிறைய பேர் இருக்கும்போது, மிச்ச மாலுமிகள்லாம் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல உங்களை பார்க்கறதுக்காக சக்கரவர்த்தி கொடுத்த கட்டளையோடு நான் வந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சில அரேபிய நாட்டு ஆட்கள் வந்து எங்களை தாக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் எங்ககிட்ட எந்த வித ஆயுதமும் இல்லை, கையில் ஒரு கத்தி கூட நாங்கள் எடுத்துகிட்டு வரல. இருந்தாலும் நாங்கள் எப்படியாவது சமாளிக்கணும்னு நினச்சோம், சமாளித்தோம். இருந்தாலும் அவங்க எங்களை அடித்து போட்டு இந்த மாதிரி எல்லாரையும் கொன்னுட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து உயிர் தப்பணும், உயிர் தப்பி இந்த விஷயத்த யார்கிட்டையாவது சொல்லி உங்களுக்கு அனுப்பணும்னு இருந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் உங்ககிட்டயே நான் விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறான் களபதி. க களபதிக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு இவர் அருள்மொழிவர்மன் சொல்கிறாரு. கத்துறாரு அவர், தண்ணி கொடுங்க, யாருக்காவது இவருக்கு வந்து தண்ணி கொடுங்க அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு அந்த களபதி என்ன சொல்கிறான்னா, இந்த பெண்மணி ஏற்கனவே எனக்கு தண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த விஷயத்த சொல்லணும்னு இருந்தேன், சொல்லிட்டேன், எனக்கு இதுவே பெரிய நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு அவன் திருப்பி திருப்பி அதையே சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சொல்லாத, நீ வந்து போர்க்களத்தில் வந்து சண்டை போட்டு இறந்தா எப்படி வீர சொர்க்கம் அடைவியோ அந்த மாதிரி தான் இப்போ நீ வீர சொர்க்கம் அடைஞ்சிருக்கு அடைய போகிற, வந்து உன்னோட கடமையை தானே நீ செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பே பேசிகிட்டு இருக்கும்போதே களபதியோட உயிர் வந்து அப்படி போயிடுது. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் நாற்பத்தி ஒம்போதாவது அத்தியாயம், கப்பல் வேட்டை. இந்த அத்தியாயம் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது அந்த களபதி அதுக்கப்புறம் மற்றவங்களோட உடல்கள் எல்லாத்தையும் எடுத்து போய் ஒரு இதெல்லாம் வச்சு கட்டையெல்லாம் வச்சு எரிக்கிறாங்க. அப்படி எரிக்கும் போது வந்து அருண்மொழிவர்மருக்கு அழுக அழுக வருதுன்னு யாருக்கு தெரியுது? பூதி விக்ரமகேசரிக்கு தெரியுது. நீ இவங்க இறந்ததுக்காக நீங்கள் ஏன் அழுகுறீங்க? உங்களுக்கு துரோகம் செஞ்சதுக்காக கடவுளே இவங்களோட உயிரை வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பூதி விக்ரமகேசரி சொல்கிறாரு. இல்லை, இவங்க இறந்தது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சோழ நாட்டு எவ்வளோ பிரச்சனை, மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. மகாபாரத கதையில் நான் வந்து கேட்டிருக்கேன். அதாவது துரியோதனன் பிறக்கும்போது வந்து அவன் பிறக்கிற நேரத்தில் நிறைய நரிகள் அதுக்கப்புறம் ஓநாய்கள்லாம் ஊளையிட்டுச்சான். அப்படி அப்படி தான் நானும் பிறந்திருப்பேன் போல இருக்குது. நான் பிறக்கும் போதும் நிறைய நரிகளும் ஓநாய்களும் ஊளையிட்டிருக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு. அப்போ பூதி விக்ரமகேசரி சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்லாதீங்க, ஏன்னா நீங்கள் பிறக்கும்போது நாட்டில் எல்லா இடத்துலையும் நல்லது நடந்தது, ஜோசியர்களும் உங்கள் ஜாதகம் ரொம்ப அதிர்ஷ்டமான ஜாதகம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பே பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இந்த விஷயம் இப்போ முக்கியம் இல்லை, என்னோட நண்பன் வந்து அங்கே நான் அங்கே போய் மாட்டியிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு அவன் போய் அங்கே மாட்டிக்கிட்டான், அவனை நான் இப்போ காப்பாற்றணும், எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு பூதி விக்ரமகேசரி சொல்கிறாரு, நீங்கள் ஏன் வந்தியத்தேவனை பற்றி ரொம்ப கவலைப்படுறீங்க?
உங்களுக்கு நண்பனாக இருக்கணும்னா உங்களோட இதில் இருக்கணும், அவன் ஒரு இளவரசனாக இருக்கணும், இல்லைன்னா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவனாக இருக்கணும். அவன் அவன் வந்து எங்கேருந்தோ வந்த ஒரு ஆள், அவன் கூடலாம் நீங்கள் சரிசனமாக சமமாக வந்து நன் நட்பு வச்சுக்கலாமா அப்படின்னு கே கேட்குறாரு பூதி விக்ரமகேசரி. அதுக்கு அருள்மொழிவர்மன் சொல்கிறாரு, இல்லை, வந்தியத்தேவன் எனக்கு நண்பன் இல்லைன்னாலும் ஒரு நன்றிக்காக காகவாது நான் வந்து அவனை போய் காப்பாற்றணும். இப்போ என்ன பண்ணலாம்? வந்து அந்த கப்பல் எங்கே இருக்குது? ஏழு கடல் தாண்டி அது எங்கே, ஏழு கடல் வழியாக அது எங்கே போனாலும் அதை நான் வந்து கண்டிப்பாக விரட்டி அதை வந்து பிடிப்பேன். அங்கேருந்து வந்தியத்தேவனை எப்படியாவது காப்பாற்றுவேன். அப்படி காப்பாற்ற முடியலன்னா அவன் கூடயே சேர்ந்து நானும் இறந்து போயிடுவேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கே அவர் சுற்றி சுற்றி பார்க்குறாரு, யாராவது இருக்காங்களா, அந்த கப்பல் எங்கே போச்சுன்னு தெரிஞ்ச யாராவது ஒரு ஆளுங்க இருக்காங்களா அப்படின்னு. கப்பல் வந்து ஓட்டிட்டு இந்த க கப்பலை நோக்கி படகு ஓட்டுறதுக்கு ஏதாவது ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அப்போ வந்து அங்கே ஓரமாக பூங்குழலி நின்றுட்டுருக்கா. பக்கத்தில் அந்த படகுக்காரன், அதாவது பூதி விக்ரமகேசரி வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான்லாம் கூட்டிகிட்டு வந்தான்ல, அந்த படகுக்காரன் னோட வந்து பூங்குழலி பேசிகிட்டு இருக்கா. அவளுக்கு பக்கத்தில் ஊமை ராணி நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப வேகமாக அருள்மொழிவர்மர் பூங்குழலி கிட்ட போய் இந்த மாதிரி இது யார், என்ன விஷயம், எதுக்காக நீ இப்படி அழுதுகிட்ருக்க, இவன் யார் அப்படின்னு கே கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, இந்த மாதிரி இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன், அதாவது இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு எனக்கு நாக்கு கூசுது அப்படின்னு பூங்குழலி சொல்கிறா. அதாவது இவ்வளோ நாள் உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு இருந்தேன், ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுவேன், இது என்னோட அண்ணன், இவன் தான் வந்து உங்களை கொல்ல வந்த ஆட்களை கோடியக்கரையிலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தான். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கும் வந்து அங்கே அந்த ஆட்களை அந்த கப்பலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான், அரேபிய நாட்டு கப்பலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். அந்த கப்பலில் தான் உங்கள் நண்பர் வந்தியத்தேவரும் இருந்துரு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே இவருக்கு என்ன யோசனை வருதுன்னா, சரி சரி நீ அழாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த படகுக்காரன், அதாவது பூங்குழலியோட அண்ணன் வந்து என்ன பண்ணுறான்னா, அருள்மொழிவர்மரோட காலில் அப்படி விழுந்து இளவரசே என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அழுகுறான். அப்போ நீ அழாத, எந்திரி, எனக்கு நீ வந்து பிராயச்சித்தம் ஏதாவது செய்யணும்னு நினச்சா நீ அந்த கப்பலுக்கு என்னை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு அருள்மொழிவர்மர் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு வந்து பூதி விக்ரமகேசரி இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, அதாவது புலியை புலியை வந்து இந்த மாதிரி ஒரு பூனை போய் பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கப்பலை புலிங்கிறாரு, இந்த இதை படகை வந்து பூனைன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு இந்த இந்த படகை வச்சு அங்கே அந்த கப்பலை பிடிக்க போகிறீங்களா, அப்படி பிடிச்சாலும் அந்த கப்பலில் போய் ஏற முடியுமா, ஏறி அவனை போய் காப்பாற்ற முடியுமா, எதுக்காக நீங்கள் வந்து அவனை காப்பாற்றணும் அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. இல்லை, அவனை நான் வந்து காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு அருள்மொழிவர்மர் சொல்கிறாரு. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது தூரத்தில் கடலில் கப்பல் அப்படி போயிட்டுருக்கிறது தெரியுது. அது தெரிஞ்ச உடனே அவர் வந்து கப்பலை உத்து பார்க்குறாரு அருள்மொழிவர்மர். உத்து பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பூங்குழலியோட அண்ணன் வந்து ப படகை த கடலில் விடுறான். க கடற்கரையிலேருந்து கடலில் விடுறான். அப்போ உத்து பார்த்துட்ருக்காரு. அப்போ இவரும் பூதி விக்ரமகேசரியும் உத்து பார்க்குறாரு. உத்து பார்த்துட்டு பால் நழுவி பழ பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் நல்ல வார்த்தை சொல்கிறீங்க, என்ன நல்ல விஷயம் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு கே கேட்குறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பூதி விக்ரமகேசரி, வர கப்பல் வந்து உங்கள் நண்பன் வந்தியத்தேவன் இருக்கிற கப்பல் இல்லை, பார்த்திபேந்திரனோட கப்பல். அங்கே திருக்கோண மலையிலேருந்து இங்கே வந்துட்டுருக்கு, நம்மளை நோக்கி தான் வந்துட்டுருக்கு, கரைக்கு தான் வந்துட்டுருக்குன்னு இவர் வந்து சொல்கிறாரு. அப்போ இன்னும் வசதியாயிருச்சு, வேகமாக அந்த கப்பலை போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பூங்குழலியோட அண்ணனோட படகுல குதித்து அங்கே போகிறாரு. நான் வந்து போகிறேன், கப்பல் கரைக்கு வரக்குள்ளே நான் அங்கே போகிறேன், கப்பல் கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுறதுக்கு முன்னாடி பூங்குழலி கிட்ட இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, பூங்குழலி, இது வரைக்கும் நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. இப்போ உன்னோட படகு இந்த ஆற்று பக்கத்தில் எங்கேயோ இருக்குன்னு சொன்னியே, அங்கே தொண்டைமான் ஆற்று பக்கத்தில் எங்கேயோ இருக்குன்னு சொன்னல, இப்போ நீ அங்கே போகலாம், நான் வந்து வந்தியத்தேவனை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கே படகுல ஏறி போகிறாரு. போயிட்டுருக்கும்போது எல்லாரோட முகமும், அதாவது பூதி விக்ரமகேசரியோட முகம், அதுக்கப்புறம் ஆழ்வார்க்கடியானோட முகம், இந்த ஊமை ராணி எல்லாரோட முகமும் வந்து போக போக சி சின்னதாக தான் தெரியுது. ஆனால் பூங்குழலியோட முகம் மட்டும் கொஞ்சம் கடலுக்குள்ளே போ போக போக வந்து பெருசாக தெரியுது. அப்போ கடல் அலை சத்தத்தில் குந்தவையோட குரல் கேட்குது. தம்பி, உனக்காக இங்கே என்னோட வானதி காத்துட்ருக்கா, அதை நீ மறந்துடாத அப்படின்னு காதில் அருள்மொழிவர்மர் காதில் கேட்குது. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்திபேந்திரனோட கப்பலுக்கு போய் வந்தியத்தேவன் இருக்கிற அந்த அரேபிய நாட்டு கப்பலை வந்து தேடி போவாரா அருள்மொழிவர்மர், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.